செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. ஹாப்பியான நியூஸு, பல மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா விடிய விடிய தற்பொழுது வரை மழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இதன் காரணமாக ஒரு சில மாவட்டங்களுக்கு நேற்று இரவே விடுமுறை அறிவித்து விட்டார்கள். இன்னும் நிறைய விதமான மாவட்டங்கள் தற்பொழுது விடுமுறையானது அறிவிக்கப்பட போகிறது. எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறையானது அறிவித்திருக்கிறார்கள், மேலும் எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறையானது வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நேற்று இரவே பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பை அந்த மாவட்டத்துடைய ஆட்சியர் அதிகாரப்பூர்வமாக நேற்று இரவே அறிவித்து விட்டார்கள். நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து கூட போட்டிருக்கோம். நிறைய மாவட்டங்களில் நேற்று இரவு வந்து மழையானது தொடங்காமல் இருந்துச்சு, ஓரளவுக்கு லேசாக பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ காலையில் நீங்கள் எழுந்து பார்க்கும்போது பல்வேறு மாவட்டங்களில் வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. ஸ்டில் now நம்ம மாவட்டங்களோட மழை இப்போ வந்து நம்ம வீடியோ பேசுகிற நேரத்தில் வந்து பேஞ்சிட்ருக்கு. உங்களுக்கு வந்து சவுண்ட் கேட்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? இப்போ எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதாவது புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், அப்புறமா வந்து நம்முடைய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டையெல்லாம் வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. அப்புறமா வேலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கோவை, திருப்பத்தூர், கரூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கன முதல் அதி கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இதனால் வரக்கூடிய மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வாய்ப்பு என்பது உறுதியாக இருக்கிறது. ஓகேவா? வாய்ப்பு கூட இல்லை, விடுமுறை என்பது உறுதியாக இருக்கிறது. எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் அடுத்து விடுமுறையானது வெளியாகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தற்பொழுது ஒரு மாவட்டங்களுக்கு மட்டும் வெளியாகிருக்கிறது. இன்னும் நிறைய விதமான மாவட்டங்கள் வெளியாகிருக்க போகிறது. விடுமுறை வரக்கூடிய மாவட்டம் உங்கள் மாவட்டமாகவும் இருக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் விடுமுறை தொடர்பான அப்டேட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா வந்து விடுமுறை வந்தால் டெலிலையும் ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணிடுவேன். நீங்கள் டெலிலே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் வந்து டெலியில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். Thank you so much செல்லக்குட்டீஸ். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.